Chennai Super Kings அணிக்காக மேட்ச்ல பினிஷிங் கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் தல மகேந்திர சிங் தோனி கிட்ட தான் கத்துக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி Shivam Dube 2024 IPL தொடரை பத்தி சிறப்பா பேசியிருக்காரு. ஓகே, என்ன நடந்திருக்கு, Shivam Dube என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். நடப்பு சாம்பியனா இருக்கக்கூடிய chennai super kings அணி 2024 IPL தொடர சிறப்பாக தொடங்கியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். chennai chepauk மைதானத்தில் பெங்களூருக்கு எதிரான முதல் லீக் போட்டியில் அபார வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த மேட்சை பொறுத்தளவுக்கு மார்ச் 22ஆம் தேதி நடந்தது. ஃபர்ஸ்ட் பேட்டிங் செஞ்ச ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி மொத்தமா 173 ரன்கள் எடுத்தாங்க. அதிகபட்சமா அனுஜ் ராவத் 48 ரன்கள் எடுத்தாரு. CSK பந்து வீச்சுல முஸ்தபிசுர் சிறப்பாக பவுல் பண்ணி 4 விக்கெட்ல வீழ்த்தினாரு. 174 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்னு கிளம்புறாங்க chennai super kings அணி 18.4 ஓவர்களே அபார வெற்றியை பதிவு பண்ணிட்டாங்க. ரச்சின் ரவீந்திரா 37 ரன்களும், அஜிங்கிய ரஹானே 27 ரன்களும், அதற்கு பிறகு கடைசி வரைக்கும் களத்தில் இருந்த Shivam Dube 34 ரன்களும், ரவீந்திர ஜடேஜா 25 ரன்களும் எடுத்திருந்தாங்க. CSK புதிய கேப்டனா நியமிக்கப்பட்டவர் தான் ருதுராஜ் கெய்க்வாட். அவரோட தலைமையில முதல் போட்டியிலே அபார வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க chennai super kings அணி. இதனால நடப்பு சாம்பியனான chennai super kings அணி 6வது கோப்பையை வின் பண்ணுவாங்க அப்படின்ற நம்பிக்கை csk ரசிகர்கள் மத்தியில் அதிகமாகவே இருக்கு. இந்த முதல் லீக் போட்டியை பொறுத்தளவுக்கு chennai super kings அணி ஒரு கட்டத்தில் 110 ரன்களுக்கே 4 விக்கெட்ல இருந்து பயங்கரமா தடுமாறிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு சமயத்துல தான் 13வது ஓவர்ல இருந்து சிவம் டுபேவும் ரவீந்திர ஜடேஜாவும் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. பொறுமையா இந்த மேட்சை கொண்டு போனாங்க. தேவையானப்ப பவுண்டரிகள் விளாசிக்கிட்டே இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருமே கடைசி வரைக்கும் விக்கெட் விடவே இல்ல. csk அணியை வெற்றி பாதைக்கு கொண்டு போனாங்க. இப்படியாப்பட்ட பிரஷரான மேட்ச்லயுமே எந்த ஒரு பிரஷரும் இல்லாம சிறப்பா பினிஷிங் பண்ண யுக்தியை நான் மகேந்திர சிங் தோனி கிட்ட தான் கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி தான் பேசியிருக்காரு csk இளம் வீரரான Shivam Dube. அத்தோட மட்டும் இல்ல, 2023 IPL தொடரோட ஃபைனல்ல பினிஷிங் கொடுத்து 5வது கோப்பையை வின் பண்றதுக்கு காரணமா இருந்த ரவீந்திர ஜடேஜாவும் நானும் இன்னமுமே அவுட் ஆகாம களத்துல இருக்கோம் அப்படின்ற மாதிரி Shivam Dube கலகலப்பா பேசியிருக்காரு. இதை பத்தி Shivam Dube என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. நானும் ஜடேஜாவும் 2023 ஃபைனல்ல இருந்து இன்னமும் அவுட் ஆகல. csk அணிக்காக மேட்சை பினிஷிங் செய்யணும் அப்படிங்கறதெல்லாம் வேற விஷயம். அதை நான் மஹிபாய் கிட்ட இருந்தா கத்துக்கிட்டேன். அதை தான் ஒவ்வொரு ஆட்டத்திலையும் செய்யறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். குறிப்பா IPL தொடரோட முதல் போட்டியிலே வின் பண்றது ரொம்பவே சிறப்பா இருக்கு. அதே சமயத்துல கடைசி வரைக்கும் நம்ம அவுட் ஆகாம இருக்கணும் அப்படிங்கறத பத்தி நான் நினைக்கவே இல்லை. பந்தை பார்த்து சரியா அடிக்கணும் அப்படிங்கறதுல மட்டும்தான் என்னோட கவனம் இருந்துச்சு. ஏன்னா அதை நம்ம சரியா செஞ்சாலே போதும், கடைசி வரைக்கும் மேட்ச்ல இருக்க முடியும் அப்படிங்கிறது தெரியும் அப்படின்னு சொல்லி Shivam Dube சிறப்பா பேசியிருக்காரு. chennai super kings அணியை பொறுத்தளவுக்கு அவங்களோட இரண்டாவது லீக் போட்டியில குஜராத் டைட்டன்ஸ் அணியை எதிர்கொண்டு விளையாட இருக்காங்க. இந்த போட்டியானது மார்ச் 26ஆம் தேதி நடைபெற இருக்கு அப்படிங்கிறது கூடுதல் தகவல்.